வெளிநாடுகளுக்கு ரூபாய் இரண்டாயிரம் கோடி மதிப்பிலான போதைப் பொருள் கடத்திய வழக்கில் திமுக மாநில பொறுப்பாளர் ஜாஃபர் சாதிக்கை போலீசார் தேடி வரும் நிலையில் நேற்றைய தினம் அமைச்சர் உதயநிதியின் ஆதரவாளரும் திமுக மாவட்ட செயலாளருமான சிற்றரசுக்கு சொந்தமான கொரியர் நிறுவனத்தில் டெல்லி என்சிபி அமைப்பினர் சோதனை நடத்தியது குறித்து செய்தி சேகரிக்க சென்ற பாலிமர் நியூஸ் செய்தியாளர் மீது சிற்றரசுவின் ஆதரவாளர்கள் கொடூரமாக தாக்குதல் நடத்தியுள்ளனர். இதுகுறித்து கருத்து தெரிவித்த Savukku Shankar, போதை கடத்தல் ஆசாமி குறித்து செய்தி சேகரிக்க சென்றால் உங்களுக்கு என்ன பிரச்சனை, யாரை காப்பாற்ற செய்தியாளர் மீது தாக்குதல் என அமைச்சர் உதயநிதியை வெளுத்து வாங்கியுள்ளார். மேலும் இது குறித்து தனியார் ஊடகம் ஒன்றில் பேசிய Savukku Shankar, பத்திரிகையாளர்கள் குறித்து பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை ஏதாவது சொன்னால் பொங்கி எழுந்து போராட்டம் செய்யும் திமுக ஆதரவு பத்திரிகையாளர்கள் தற்போது திமுக குண்டர்களால் தாக்கப்பட்ட செய்தியாளருக்கு ஆதரவாக போராட்டம் செய்யாது ஏனென்றும், இதனால் தான் பெரும்பாலான பத்திரிகையாளர்கள் திமுக கொத்தடிமைகளாக இருந்து வருவதாகவும், பத்திரிகையாளர் ஒருவரை தாக்கியதற்கு மூத்த பத்திரிகையாளர்கள் ஒருவர் கூட கண்டனம் தெரிவிக்கவில்லை என்றால் நீ எல்லாம் எதுக்குடா சட்ட பேண்ட் போட்டுக்கிட்டு பத்திரிகையாளர்னு சொல்லிட்டு சுத்துறீங்க என காட்டமாக விமர்சித்து பேசியிருந்தார். மேலும் பரந்தூர் விவசாயிகளுக்கு ஆதரவாக போராட்டத்தில் கலந்து கொள்ள சென்ற Savukku Shankar மீது பொய்யான வழக்குகளை போட தெரிந்த காவல்துறையினருக்கு தற்போது பத்திரிகையாளர் மீது தாக்குதல் நடத்திய திமுக குண்டர்கள் மீது வழக்கு பதிவு செய்யாது ஏன் என்றும் Savukku Shankar கேள்வி எழுப்பியிருந்தார்.